வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. திருப்பத்தூர் அருகே தொடர் திருட்டு சம்பவங்களில் ஈடுபட்ட மூன்று கொள்ளையர்கள் கைது செய்யப்பட்டனர். திருடு போன வெள்ளி பொருட்கள் மற்றும் வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. இனி விரிவான செய்திகள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே பி. கருங்குளம் கிராமத்தில் இரவு பூட்டப்பட்டு இருந்த நாச்சியப்பன் மற்றும் வைரவன் ஆகியோர் வீடுகளில் உள்ள பீரோவை உடைத்து வெள்ளி பொருட்கள் திருடு போனது. இச்சம்பவம் குறித்து காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டிருந்தது. மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஆஷிஷ் ராவத் உத்தரவின் பேரில் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் செல்வகுமார் தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டு தீவிரமாக திருட்டு சம்பவங்களில் ஈடுபட்ட மர்ம நபர்களை தேடி வந்தனர். இந்நிலையில் இன்று திருக்கோஷ்டியூர் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளில் போலீசார் சோதனையில் ஈடுபட்டிருந்த நிலையில் அவ்வழியாக வந்த சந்தேகத்திற்கிடமான மூன்று நபர்களை பிடித்து விசாரித்த போது கருங்குளத்தில் நடைபெற்ற திருட்டு சம்பவங்களில் இவர்கள் மூவரும் ஈடுபட்டுள்ளனர் என்பது தெரியவந்தது. அதன் அடிப்படையில் செபாஸ்டின் மகன் அருள் சேசு வயது முப்பத்தாறு, வீரணன் மகன் கார்த்திகேயன் வயது முப்பத்தி ஆறு, பாலசுப்ரமணி மகன் மாதேஸ்வரன் வயது முப்பத்தி ஏழு ஆகியோரிடமிருந்து மூணு கிலோ எழுநூற்றி பதினேழு கிராம் வெள்ளி பொருட்கள், திருட்டுக்கு பயன்படுத்திய வாகனம் மற்றும் ஆயுதங்களை பறிமுதல் செய்ததோடு வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக திருப்பத்தூர் செய்தியாளர் ரவி.